இரவு தூக்கத்தையே தவமாக மாற்றினால்தான் இந்த பிறவியிலேயே பிறவா நிலையை அடைய முடியும். தவத்தில் உயர்ந்த நிலையான விழிப்பு நிலை அடையும் வரை தூக்கமும் கனவும் தான் நிலையாக இருக்கும். பல பிறவியாக செய்த நன்மை தீமைகளை அனுபவிப்பது போல் பல பிறவிகளாக தூங்காததை தூங்கி கழிக்க வேண்டும். இதைத்தான் Bhathiragriyar ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று கூறுகிறார். தூங்கி விழிப்பு நிலை வருவது எக்காலம் என்று கூறுகின்றார். இரவு முழுவதும் தவத்தில் இருக்கலாம். சுமார் 1 மணி நேரம் தவம் செய்தால் 6 மணி நேரம் தூங்கியதற்கு சமம். இரவு தவம் உடலுக்கும் உயிருக்கும் அபரிதமான ஆற்றல் கிடைக்கும். இரவு தூங்காமல் இருப்பது தான் உடலுக்கு வியாதியை தரும். தவம் ஆழ்ந்த உறக்கம்தான். அதனால் இரவு முழுவதும் தவம் செய்யலாம். இன்றைய சூழ்நிலையில் இரவு தூக்கத்தை தவமாக மாற்றுவதுதான் நல்லது.